திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் எல்லாம் செயல் கூடும் என் ஆணை என் அம்பலத்தை. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி. இந்த சிவராத்திரியை பற்றி நிறைய பேருக்கு அதனுடைய சூட்சுமம் புரியலை. நமக்கு தெரிந்த புராணங்களில் இருக்கிறத விஷயத்தை சொல்கிறோம். விண்ணுக்கும் மண்ணுக்கும் விஸ்வரூபமாய் இறைவன் எழுந்தருளினார் அப்படின்னு ஒரு விஷயம். திருவண்ணாமலை ஸ்தல புராணத்தில் இந்த உலகத்தில் சிவபெருமானுடைய அடிமுடியை யார் தெரிந்து கொள்ளப் போகிறார்கள் என்று போட்டி வந்த பொழுது, கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய பிரம்மாவும் செல்வத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவும் வெவ்வேறு வடிவங்களை எடுத்துக்கொண்டு இந்த மகாவிஷ்ணு பூமியை தொலைத்து கொண்டு ஒரு வராகம் பன்றி வடிவத்தில் எடுத்துக்கொண்டு பூமியை நோக்கி குடைந்து கொண்டே போனார். பிரம்மாவோ ஒரு அன்னப்பச்சி வாகனத்தை எடுத்துக்கொண்டு ஆகாயத்தை நோக்கி பறந்து கொண்டே போனார். அப்படி போய் கொண்டிருக்கிற பொழுது ஒரு முடிவில் வருகிறது. மேலே இருந்து ஆகாயத்திலே இருந்து ஒரு பூ ஆனது வருகிறது. அந்த பூவை பார்த்து நீ எங்கேருந்து வருகிற? நான் கைலாயத்திலிருந்து வருகிறேன் என்று சொன்ன உடனே பிரம்மா பார்த்தார், பரவாயில்லை, கைலாயத்திலிருந்து வரும் பூவை நாம் சாட்சியாக வைத்துக்கொண்டு நான் கைலாயத்தில் வரை வந்து பார்த்தேன் என்று நீ எனக்கு பொய் சொல்ல வேண்டும் என்று சொன்னார். பூவும் பிரம்மாவினுடைய வேண்டுதலை ஏற்றுக்கொண்டது. இப்பொழுது அடிமுடி யார் பார்த்தார்கள் என்ற விஷயத்தை சிவபெருமானிடத்தில் வருகின்ற பொழுது மகாவிஷ்ணு சொல்லுகிறார், நான் ஆழமாக போய்கொண்டிருந்தேன், கண்டுபிடிக்க முடியவில்லை. பிரம்மாவை பார்த்து கேட்கிறார், நான் மேலே சென்று முடியில் உங்கள் தலையில் இருந்த பூவை நான் பார்த்து விட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே சரின்னு சொன்னார். இதுக்கு சாட்சின்னார், அந்த பூ தான்னார். அந்த பூவை கேட்டார்கள், உண்மையிலேயே இவர் மேலே வந்து பார்த்தாரான்னார். இல்லை இல்லை, நான் வெகு தொலைவு கீழே வந்து கொண்டிருக்கிற பொழுது எதிரே சந்தித்தேன் அப்படின்னு சொல்கிறார். உடனே சிவபெருமான் சொன்னார், பூமியிலே இனிமேல் பொய்யை சொன்ன காரணத்தினால் உனக்கு பூமியில் கோவிலே எல்லாம் போட்டோம் அப்படின்னார். மகாவிஷ்ணுவை பார்த்தார், முயற்சியினால் நீ பூமியை நோக்கி போய்கொண்டே இருந்ததினால், உண்மையை சொன்னதினால் காக்கும் பணியை நீ எடுத்துக்கொள் என்று சொன்னார். இதுதான் இந்த கதையின் ரகசியம் என்று எல்லோரும் வைத்திருக்கிறோம். ஆனால் அப்படி இல்லை. சிவராத்திரிக்கு முந்தைய நாள், அதற்கு பேர் சதுர்த்தசி திதி. சதுர்த்தசி 14வது திதி. அந்த திதியினுடைய மகத்துவம் என்ன என்றால், ஜோதிடத்தில் சொல்வார்கள், 12 ராசிகளில் மிதுன ராசியும் கன்னி ராசியும் புதனுக்குரியது, தனுசு ராசியும் மீன ராசியும் குரு பகவானுக்கு உரியது, சொந்த வீடு. சதுர்த்தசி திதியில் பிறந்த ஒருவர் இந்த 4 வீடுகளில் சூனியத்தை பெறுகிறார். சூனியம்னா ஒன்றுமில்லைன்னு அர்த்தம். ஏன் ஒன்றுமில்லாமல் போனது என்ற கேள்வி கேட்டால் ஞானத்தில் சொல்லுகிறார்கள், இந்த மிதுனமும் கன்னியும் புதனுடைய ஆட்சி வீடு. புதன் என்றால் புத்திக்கு அதிபதி, அறிவுக்கு அதிபதி. குரு என்றால் ஞானத்திற்கு அதிபதி. அறிவின் முதிர்ச்சிக்கு பெயர் ஞானம். ஒருவன் அறிவோடு இருந்து பிரயோஜனமில்லை, அது முற்று பெற வேண்டும். அதுபோல் ஞானம் என்கின்ற ஒன்றும் நமக்கு முற்று பெற வேண்டும். அறிவின் முதிர்ச்சிக்கு பெயர் ஞானம். இப்போ புதனும் என்பவன் சிஷ்யன், சீடன். புதன் என்பவன் புத்திசாலி, அறிவாளி, ஓகே, ரைட். குரு என்பவர் யார் என்றால் தெளிவான நிலையில் இருப்பவர், அறிவினுடைய உச்சகட்ட நிலை, அப்போ தெய்வீக நிலை. அப்போ சீடன் குருவிடத்தில் ஐக்கியமாக வேண்டும், குருவும் சீடனுக்காக இறங்கி வர வேண்டும். இந்த ரெண்டு பேரும் ஒன்றாக சேர்ந்தால் எது கிடைக்கும் என்றால் சிற்றின்பம் பேரின்பத்தை பெற முடியும். அதனால்தான் குரு என்பவன் சீடனுக்காக இறங்கி வரக்கூடிய காலம். அதைத்தான் ஆகாயத்தில் இருக்கக்கூடிய சக்தியானது துவா சார்ந்த பெருவெளி வெள்ளமானது அது பூமியை நோக்கி இறங்கி வருகிறது. இறைவன் கருணையானவன் உயிர்களுக்காக இறங்கி வருகின்றான். அப்படி வருகின்ற பொழுது அவன் தகுதி பார்ப்பதில்லை. இந்த நாள் இந்த நேரத்தில் ஒரு விதை விதைத்தால் அது அந்த விதையானது உயிர் பற்றி கொண்டு மேலே ஆழ விருட்சமாக வளரும். அதனால் உங்களுக்கு ஒரு கதை சொல்கிறேன். வாரியார் சுவாமிகள் அழகாக சொல்லுவார், ஒரு மரத்து நிறைய காக்கைகள் உட்காந்துருக்கு, பறவைகள்லாம் உட்காந்துருக்கு. அந்த பறவைகளை எல்லாம் விரட்ட வேண்டுமானால் ஒரு 1000 காக்கை இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு கல்லை போட்டால் போதும், 1000 காக்கையும் பறந்து ஓடிடும். அதுபோல் இந்த நாளில் நீங்கள் செய்கின்ற சிவச்செயல், புண்ணிய செயல், சககோடி பாபம் தீரும். இவ்வளோதான் விஷயம், ரகசியம். இந்த நாளை விட்டுறாதீங்க. இறைவன் குரு பகவான் சீடனை தேடி வரக்கூடிய காலம். அப்பொழுது ஞானமே அறிவை பற்றி கொண்டு தன்னுள் இழுத்து கொள்ளக்கூடிய. இதுதான் அந்தமில்லா ஆனந்தம் பெற்றேன். அந்தம் என்றால் முடிவை. எனக்கு பிறப்பு இறப்பு எதுவுமே தெரியாத எனக்கு ஒரு முடிவை பெறணும். எதுவுமே இல்லை. இப்போ ஆரம்பத்தில் இருக்கிற எனக்கு முடிவில் எப்படி கிடைக்கும்? 100 ஆண்டுகளுக்கு பிறகு எனக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்களை நான் இப்பொழுதே பார்க்கிறேன். ஒரு புத்தகத்தில் 300 பக்கங்கள் இருக்குது. முதல் பக்கத்தில் இருந்து நான் 10 பக்கங்கள் படிக்கிறேன். 300வது பக்கத்தினுடைய விஷயத்தை அந்த புத்தகமே எனக்கு இறங்கி வந்து என் சிந்தையில் குளிர்ந்து அந்த எல்லா விஷயத்தையும் சொன்னால் எப்படி இருக்கும்? அதுபோல் முடிவில்லாத முற்றுப்பெறாத, ஏதும் அறியாத, எந்த தகுதியும் இல்லாத எனக்காக இறைவன் இறங்கி வரக்கூடிய காலம் சிவராத்திரி. நன்றாக இறுக பிடித்து கொள்ளுங்கள் எனதுமை சகோதர சகோதரிகளே, விட்டுவிடாதீர்கள், விட்டுவிடாதீர்கள்.